இந்த செய்தி நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டது.
ஆமாம், பார்த்துருப்பீங்கல்ல.
இது எப்படி தீர்வாக பார்க்குறீங்களா, இல்லை என்ன அடுத்த கட்ட நகர்வுகள் எப்படி இருக்குன்னு யூகிக்கிறீங்க?
சிபிஐ விசாரணை எப்படி வந்துச்சு? தொடுக்கப்பட்ட விவாதம் சாதாரணமானதல்ல. அந்த ரவுடித்துறை அமைச்சர் என்ன பண்ணுறாருன்னா, கோயில்களில் பணம் பதுக்குவதற்கு காரணமாக இருக்கிறார்.
குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, ஆதாரம் இருக்கா இதுக்கு?
அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் அதே அமைச்சர், ரவுடித்துறை அமைச்சர் சேகர்பாபு பெயரும் இடம்பெற்றிருக்கிறது, அடிபடுகிறது. அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்குடைய சகோதரர் கொடுத்த அந்த மனுவின் அடிப்படையில் சிபிஐ விசாரணை தடைபட்டது. அந்நியாருக்கு மிகப்பெரிய சந்தேகம் ஏற்பட்டது. நான் பேசிக்கொண்டிருக்கிற பக்கத்தில் இருக்கிற அண்ணா நகர் காவல் நிலையத்தில் இருக்கிற இன்ஸ்பெக்டர்லேருந்து இருக்கிற அந்த போலீஸ் அதிகாரிகள் என்று சொல்லக்கூடிய சில பொறுக்கிகளை எல்லாம் விசாரிக்கணும் இந்த வழக்கில். ஏன்டா அறிவு இருக்கா உங்களுக்கு? நான் ஏற்கனவே சொல்லுவேன், சிபிசிஐடியை நம்ப முடியாது, அது ஒரு மானங்கட்டத்தனமாக தான் விசாரிப்பாங்க. சிறைக்குள்ளே இருக்கிறவர்கள் இன்னைக்கு மதிப்பிற்குரிய அந்நியாரை கொலை செய்து விடுவோம் என்று மிரட்டுகிறார். இந்த ஏஎஸ் கம்பெனினா அஸ்வத்தாமன் SELVAPERUNTHAGAI கம்பெனி. இதில் ஸ்கிராப்ல பல கோடி ரூபாய் அவர்களுக்கு கிடைப்பதற்கான வழிவகைக்கு முட்டுக்கட்டையாக இருக்கிறார் ஆம்ஸ்ட்ராங் என்கிற குற்றச்சாட்டு. வீட்டிலிருந்து கொலை செய்வதற்கு திட்டம் தீட்டினார் என்கிற குற்றச்சாட்டுக்கே இதுவரை பதில் இல்லை. அப்ப சிறைத்துறையில் வேலை செய்கிற 27வது குற்றவாளி என்ன வர கைது செய்யப்படலை. அப்ப என்ன விசாரணை?
ஸோ அப்போ நீங்கள் பட்டியலிட்ட இவ்வளோ பேரும் சிபிஐ வழக்கில் மாட்டுவாங்கன்ற ஒரு சூழல் இருக்குது. அப்போ
மாட்டாமல் எப்படி போவாங்க? அப்படி மாட்டலைன்னா சிபிஐ விசாரணையிலையும் ஏதோ குளறுபடி இருக்குன்னு அர்த்தம்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ் தேசிய ஆதரவாளர் mugil அவர்கள். பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இல்லாத தேசத்தில் நானும் நல்லா இருக்கணுமா? சரி, ரைட்டு.
இந்த செய்தி நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டது.
ஆமாம், பார்த்துருப்பீங்கல்ல.
இது எப்படி தீர்வாக பார்க்குறீங்களா, இல்லை என்ன அடுத்த கட்ட நகர்வுகள் எப்படி இருக்குன்னு யூகிக்கிறீங்க?
திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்களோடு காலையில் தான் இந்த விடயத்தை பற்றி பேசினேன். இந்த வழக்கை துரிதமாக எவன் தடுத்தாலும் சரி, வீரியம் கொண்டு எழுந்து அண்ணனுடைய கொலைக்கு யார் காரணம், பின்னணியில் இருப்பவர்கள் யார் என்பதை பறைசாற்றுவதற்கு மிகப்பெரிய அளவில் தன்னுடைய வாழ்வியல் போராட்டத்தை நகர்த்தியிருக்கிறார் திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர். தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சி என்கிற மாபெரும் அமைப்பை தமிழ்நாட்டில் எங்கள் அண்ணன் ஜூலை 5 வெட்டி வீழ்த்தப்பட்ட அதே 7:23 ஒரு புதிய அமைப்பை தமிழகத்தில் உருவாக்கி புதியதோர் எழுச்சியை வட மாவட்டங்களில் ஏற்படுத்தி கொண்டிருப்பதை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கிறது நீதிமன்றம். வரவேற்பிற்குரியது என்றாலும் காலதாமதம் ஏன் என்கிற கேள்வி இருக்கிறது. இந்த வாதத்தின் முக்கியமான விடயங்களை நாம் பார்க்க முடியும். மரியாதைக்குரிய அண்ணனுடைய சகோதரர் ஈசோ ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தொடுத்த வழக்கில் போதிய ஆதாரங்களை சிபிஐ விசாரணைக்கு கொடுக்கப்படவில்லை என்றாலும் கூட சரியான நேரத்தில் அவர் நேரில் ஆசராகாமல் போனதும் மிகப்பெரிய வருத்தத்தை நமக்கெல்லாம் கொடுத்தது. குறிப்பாக இழந்து தவித்து கொண்டிருக்கிற அந்நியாருக்கு அது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தையும் ஏக்கத்தையும் ஏற்படுத்தியது. பிறகுதான் இந்த வழக்கை பெரிய விதத்தில் கொண்டு செல்ல வேண்டும், இதற்கான வழக்கு விஷயங்களை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்த வேண்டும். இடையில அந்நியாருக்கும் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய ஆனந்தன் அவர்களுக்கும் ஏன் பிரச்சனை வந்துச்சுன்னு தெரியுமா? செல்வ பெருந்தகையிடம் முக்கியமான ஆதாரங்கள் இருக்கிறது, அதை மிக விரைவில் திரட்டி விடுவேன், வெளியில் கொண்டு வருவேன், வெளிச்சத்திற்கு கொண்டு வருவேன் என்று ஆனந்தன் சொன்ன காரணத்திற்காகத்தான் கட்சிக்குள்ளேயே பிளவுகள் ஏற்பட்டது. ஆனால் இன்றைக்கு பகுஜன் சமாஜ் கட்சி தமிழ்நாட்டில் இருக்கிறதா இல்லையா என்கிற கேள்வியும் எழுகிறது. ஆக இதற்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய அரசியல் சக்திகள் ஒருங்கிணைத்திருக்கிறார்கள். இப்போ ரெண்டு விடயத்தில் தமிழ்நாடு அரசு, குறிப்பாக திருட்டு மாடல் அரசு திக்குமுக்காடி கொண்டிருப்பதை பார்க்கிறோம். ஒன்று அஜித்குமார் வழக்கில் சிபிஐ விசாரணை, இன்னொன்று அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் சிபிஐ விசாரணை.
இல்லை, அவங்க என்ன திக்குமுக்காட போகிறாங்க?
நல்ல கேள்வி இல்லை. அவசர கதியில் சிபிஐ உத்தரவிட்டது யார்? அஜித்குமாருக்கு திமுக.
திமுக தான்.
அஜித்குமார் விடயத்தில் சிபிஐ விசாரணை செய்து குற்றநகல் பத்திரிகையை கொண்டு போய் நீதிமன்றத்தில் கொடுத்ததற்கு பிறகு தூக்கி எறிந்திருக்கிறது. விசாரணைகள் சரிவர நடைபெறவில்லை, இது பின்னால் இருக்கிற ஆதாரங்களையும் திரட்ட வேண்டும் என்று உத்தரவிட்டது. இன்ன வரை நிக்கிதாவை கைது செய்யவில்லை. புதிய புயல் ஒன்று அஜித்குமார் வழக்கில் கிளம்பியிருக்கிறது. என்ன? திராவிட முன்னேற்ற கழகம் இல்லை, திருட்டு முன்னேற்ற கழகம், திருட்டு மாடல் அரசு மக்களுக்கு பணத்தை கொடுப்பதற்கு தேர்தல் காலங்களில் ஓட்டுக்களை பெற வேண்டும் என்பதற்காக பல கோடி ரூபாய், குறிப்பாக 250 கோடி ரூபாயை கொண்டு போய் மடப்புரம் அந்த திருத்தலத்திற்குள் ஒளித்து வைக்கும்போது அஜித்குமார் பார்த்ததாகவும் அந்த பைசா யாருடையது என்றும் தெரிந்ததற்கு பிறகுதான் இந்த படுகொலை நிகழ்த்தப்படுகிறது என்கிற அறிக்கை விரைவில் வந்திருக்கிறது. அந்த வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்போ தேர்தல் நிதியை கோயில்களில் பதுக்குகிற வேலையை இந்த தில்லு முள்ளு அரசுகள், திருட்டு மாடல் அரசு செய்து கொண்டிருப்பதை அறிகிறோம். இப்போ இந்து சமயத்துறை அமைச்சர் யாரு?
சேகர் பாபு.
நீங்கள் சொல்லுவீங்க, நான் ரவுடித்துறை அமைச்சர்னு சொல்லுவேன். அந்த ரவுடித்துறை அமைச்சர் என்ன பண்ணுறாருன்னா கோயில்களில் பணம் பதுக்குவதற்கு காரணமாக இருக்கிறார்.
குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, ஆதாரம் இருக்கா இதுக்கெல்லாம்?
ஏங்க, ஏற்கனவே நம்ம வலைவழித்தளத்திலேயே ரவுடி கூட அவர் பேசிக்கொண்ட விதம், ரவுடியை மிஞ்சி பேசிய விதமெல்லாம் நம்ம வெளியிட்டிருக்கோம். அப்புறம் இதுக்கு மேலே என்ன சாட்சி வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? மடப்புரம் கோயிலுக்குள்ள 250 கோடி ரூபாய் கொண்டே பதுக்கிய விவகாரம் தொடர்பாகத்தான் அஜித்குமார் படுகொலை அப்படிங்கிற செய்தி வெளிச்சத்துக்கு வந்துருச்சு. அதனால தான் உயர்நீதிமன்றம் திருப்பி அனுப்பிச்சிருக்கு அந்த விசாரணை, என்ன முறையாக அவனை விசாரிக்கலை அப்படின்னு சொல்லி. நிக்கிதா கொடுத்த நகை இல்லை திருடப்பட்ட நகை இதுவரை ஆதாரம் இருக்கிறதா, வெளியிட்டிருக்கிறதா, எந்த மாதிரி நகை காணாமல் போயிருக்கிறது, ஏன் நிக்கிதாவை விசாரிக்கவில்லை, நிக்கிதாவை ஏன் கைது செய்யவில்லை, நிக்கிதாவை ஏன் பணியிடம் நீக்கம் செய்யப்படவில்லை, இது போன்ற அடுக்கடுக்கான கேள்விகள் அஜித்குமார் வழக்கில் இருக்கிறது. சிபிஐ விசாரணை திராவிட முன்னேற்ற கழகம் அதை கையாண்டு கொண்டிருக்கிறது. சரிதானே? அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் அதே அமைச்சர், ரவுடித்துறை அமைச்சர் சேகர்பாபு பெயரும் இடம்பெற்றிருக்கிறது, அடிபடுகிறது, விசாரிக்க வேண்டும் என்று இதே பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் ஆனந்தன் ஒரு அறிக்கையை கொடுத்தார், பேட்டிகளிலும் பேசினார், பார்த்திருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். செல்வ பெருந்தகையையும் விசாரிக்க வேண்டும். அப்போ அஜித்குமார் கொலை வழக்கும் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கும் ஒரே நேர்கோட்டில் பயணிப்பதை நாம் பார்க்கிறோம். இதற்கு பின்னால் இருந்து இயக்குபவர்கள் யார்? நான் தோல் உரிச்சிட்டோம் ஏற்கனவே நம்ம சேனல்லையே. இப்போ இன்னைக்கு அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்குடைய சகோதரர் கொடுத்த அந்த மனுவின் அடிப்படையில் சிபிஐ விசாரணை தடைப்பட்டது. அந்நியாருக்கு மிகப்பெரிய சந்தேகம் ஏற்பட்டது. ஆனந்தன் மீது ஏற்பட்ட சந்தேகம் கட்சி பிளவுபட்டது. அண்ணனுடைய சகோதரரிடம் ஏற்பட்ட முரண்பாடு இன்றைக்கு குடும்பத்தை பிளவுபடுத்தி வைத்திருக்கிறது. இந்த வழக்கு எத்தனை பிளவுகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதை பார்க்கணும். துல்லியமாக, அறிவுபூர்வமாக, மிக நுணுக்கமாக காவல்துறைக்கு தினந்தோறும் தொடர்பு கொண்டு அந்த விசாரணை என்னாச்சு, இந்த விசாரணை என்னாச்சுன்னு நோண்டி நொங்கெடுக்கிறாங்க அந்நியார். காவல்துறையால் பதில் சொல்ல முடியல, திக்கி திணறுகிறது. ஏன்னா அவங்க ஆளுமை மிக்க ஒரு வழக்கறிஞர். கட்டளையிடுகிற இடத்தில் அந்நியார் இருக்கிறார், கண்காணிக்கக்கூடிய இடத்திலும் அந்நியார் இருக்கிறார். நியமித்த வழக்கறிஞர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. உச்ச நீதிமன்ற நீதிபதிகளையே திக்கு முக்காட வைக்கிற வழக்கறிஞரை இன்றைக்கு உயர்நீதிமன்றத்தில் நியமித்திருக்கிறார்கள் அந்நியார் அவர்கள். சிபிஐ விசாரணை எப்படி வந்துச்சு? தொடுக்கப்பட்ட விவாதங்கள் சாதாரணமானதல்ல. இந்த வழக்கில் வழக்கறிஞர் நரேஷ் பாபு அடுக்கடுக்கான கேள்விகளை விவாதங்களில் முன்வைத்து, என்ன விவாதம்? 7:27க்கு படுகொலை, சரிங்களா? 9:40க்கு கொலையாளிகளுடைய புகைப்படம் வெளியீடு. பூர்வாங்க விசாரணையை தொடங்குவதற்கு முன்னாலேயே அக்யூஸ்ட் என்று சொல்லக்கூடிய அந்த கொலையாளிகள், கொலைகாரர்கள், சதிகாரர்கள், இவன் வந்தான் இவன், இவன் வந்தான் இவன், எப்படி காவல்துறை வெளியிட்டது? பொறுக்கித்தனமான வேலையை அந்த இடத்துல செய்திருக்கிறதா இல்லையா? காவல்துறை வெக்கங்கட்ட வேலையை செய்திருக்கிறதா இல்லையா? சாட்சிகளை தப்பிக்க விடுவதற்கான முகாந்திரத்தை செய்திருக்கிறதா இல்லையா? இதுதான் வாதம். பிறகு இரவு 2:30 மணிக்கு ஆம்ஸ்ட்ராங் அவருடைய அண்ணன் கொடுத்த புகாரின் அடிப்படையில், அவர் வெட்டுப்பட்டவர், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். 2:30 மணிக்கு தான் அதுக்கப்புறம் வந்து அந்த புகார் மனுவை ஏற்றுக்கொண்டு எஃப்ஐஆரை பதிவு பண்ணுறாங்க. எத்தனை மணிக்கு? நள்ளிரவு 2:30 மணிக்கு. நான் பேசி கொண்டிருக்கிற பக்கத்தில் இருக்கிற அண்ணா நகர் காவல் நிலையத்தில் இருக்கிற இன்ஸ்பெக்டர்லேருந்து இருக்கிற அந்த போலீஸ் அதிகாரிகள் என்று சொல்லக்கூடிய சில பொறுக்கிகளை எல்லாம் விசாரிக்கணும் இந்த வழக்கில். ஏன்டா அறிவு இருக்கா உங்களுக்கு? 7:27க்கு படுகொலை செய்யப்பட்டார். 9:20க்கு எப்படா நீங்கள் புகைப்படம் வெளியிட்டீங்க? 2:30 மணிக்கு ஏன்டா பதிவு செஞ்சீங்க? பதிவு செய்த அதிகாரியை விசாரிக்கணும். இதுதான் விவாதம். இங்கே முதல் விவாதம் என்ன? புகைப்படம் எப்படி கசிந்தது? ரெண்டாவது கேள்வி என்ன? 2:30 மணிக்கு எப்படி நீ எஃப்ஐஆர் போடலாம்? ஏன் முன்கூட்டியே நீ எஃப்ஐஆர் போடலை? சரி, சரண்டராக சொன்னவன் யார்? அண்ணா நகர் கிழக்கு காவல் நிலையத்தில் சரண்டருக்கு அனுப்பியவன் யார்? 30 மீட்டர் தொலைவில் இருக்கிற செம்பியம் காவல் நிலையத்தில் அவங்க ஆசராகலை. படுகொலை செய்யப்பட்ட இடத்துலேருந்து 300 மீட்டர், 30 இல்லை 30 300 மீட்டர். ஆனால் கொலை செய்யப்பட்ட இடத்திலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற அண்ணா நகர் கிழக்கு காவல் நிலையத்தில் இவங்க ஆசராகிறாங்க. முரண்பாடு இருக்கா உங்களுக்கு? அடுத்து காவல்துறை கமிஷனராக இருந்த ரத்தோர் ஏன் உடனடியாக பணி நீக்கம் செய்யப்பட்டார்? அவருக்கு தானே தெரியும் எந்த பகுதியில் என்னென்ன நடக்குது, எந்தெந்த பகுதியில் காவல்துறையினுடைய சிசிடிவிக்கள் இருக்குது, காவல்துறையினுடைய இன்டெலிஜென்ஸ் பிரிவுகள் என்ன செய்து கொண்டிருக்கிறது, உள்துறையை கவனிக்கிறது, காவல்துறையினுடைய உள்துறையை கவனிப்பதற்கான முகாந்திரமான நபர்கள் யார், எல்லாம் கையில் வச்சிருக்கிற ரத்தோரை ஏன் உடனடியாக நீங்கள் வந்து இடமாற்றம் செஞ்சீங்க? எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் செஞ்சீங்க? அப்போ ஒரு கொலை நடந்தால் அந்த இடத்துல பணி செய்யக்கூடியவர்கள் உடனே அப்புறப்படுத்திடுவீங்களா? இந்த கேள்வி அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. சீனிவாஸ் நீதியரசர் அவர்கள் முன்னிலையில் பியூஷாங்கர் கொலை வழக்க இதே போல் எடுத்துகிட்டு போனாங்க உச்சநீதிமன்றத்துக்கு. உச்சநீதிமன்றம் சொன்ன தீர்ப்பின் அடிப்படையில் நீங்கள் சிபிஐ விசாரணை போரும்னு சொன்னதுக்கு அப்புறம் எதுக்கு எங்கள்கிட்ட வாரீங்கன்ட்டாங்க நீதியரசர்கள். ஒரு கொலையை முன்னுதாரணமாக காட்டி எங்கள்கிட்ட கொண்டு வாரீங்க இந்த வழக்கை, காவல்துறை அதுக்கு அப்பீல் தெரிவிக்குது. ஆனால் நம்மளுடைய வழக்கறிஞர் மிக தெளிவாக தீவிரமாக நீதியரசர் மரியாதைக்குரிய வேல்முருகன் அவர்களிடத்தில் மிகப்பெரிய விவாதத்தை வைக்கிற போதுதான் அந்த விவாதத்திற்கு ஏற்றவாறு இன்றைக்கு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டிய ஒரு சூழல் வந்திருக்கிறது. ஒன்று, இதில் ரீவென்சி மர்டர் இல்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் நமது வழக்கறிஞர் தெளிவாக அடிச்சிருக்காங்க. என்ன ரீவென்சி மர்டர்? ஆற்காடு சுரேஷின் கொலைக்கு பழிக்கு பழியாக இது நடந்தது அப்படித்தான் இது முதல்ல பேசப்பட்டது.
ரிவெஞ்சாக தான் பேசுகிறாங்க.
ஆனால் இந்த கொலை வழக்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜூலை 5 அண்ணன் வெட்டி கொல்லப்படுகிறார் வெள்ளிக்கிழமை. அடுத்த வெள்ளிக்கிழமை நீங்கள் வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு ஆரஸ்வதி காட்டுக்குள்ளே ஒரு ரவுடியை என்கவுண்டர் பண்ணுறீங்க. ஆனால் அருவா அடித்து கொடுத்ததுன்னு நான் குற்றச்சாட்டு சொல்லிக்கிட்டே இருக்கேன். அதை விசாரித்தார்களா? திருவேங்கடம் என்கவுண்டர் சம்பந்தப்பட்டவர்களை நீங்கள் போட்டு தள்ளீங்க. சம்பந்தம் இருப்பதாக முதல்ல சொல்லி அடுத்து சம்பந்தமே இல்லைன்னு சொன்ன சீசிங் ராஜாவை நீங்கள் படுகொலை செஞ்சீங்க. சம்பந்தமே இல்லாத காக்காத்தோப்பு பாலாஜியை நீங்கள் படுகொலை செஞ்சுருக்கிறீங்க. இவ்வளோ விஷயங்கள் பேசப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த சம்பவத்தை நடத்துவதற்காக தேடிக்கொண்டிருக்கிற சிபிசிஐடி, நான் ஏற்கனவே சொல்லுவேன், சிபிசிஐடியை நம்ப முடியாது. அது ஒரு மானங்கட்டத்தனமாக தான் விசாரிப்பாங்க, துப்பு கட்டத்தனமாக விசாரிப்பாங்க. போலீஸினுடைய இன்னொரு பிரிவு தான் சிபிசிஐடி. அது வேங்கவையில் மலம் குடித்தவர்களே குற்றவாளியாக்கிய கொடுமையும், தங்கை ஸ்ரீமதியினுடைய மரணத்தில் அவர்கள் நடந்து கொண்ட விதமும், இப்பொழுது அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் எப்படி சிபிசிஐடி வந்து முறையாக விசாரிக்கும் என்கிற கேள்விக்கணை நாம் அடுக்கடுக்காக நம்ம வைத்தோம். இந்த விஷயத்தில் சம்பவம் செந்தில் என்று சொல்லக்கூடிய சம்போ செந்திலை இதுவரை கைது செய்திருக்கிறதா? இரண்டாவது குற்றவாளி 46,70,000 ரூபாய் கொலையாளிகளுக்கு பணப்பரிமாற்றம் சம்போ செந்திலின் அக்கௌண்டிலிருந்து பரிமாற்றமாயிருக்கிறது. கையில் கொடுத்தது எவ்வளவுன்னு தெரியாது. அதுக்கப்புறம் மொட்டை கிருஷ்ணன் 8 லட்ச ரூபா டிரான்ஸ்லேஷன் பண்ணியிருக்கிறார் அக்கௌண்ட்லேருந்து. யாருக்கு? கொலை செய்த குற்றவாளிகளுக்கு. ஒரு கை செயின் பிரேஸ்லெட்னு சொல்லுவோமே, அது விற்கப்பட்டிருக்கிறது, அந்த பணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சுமார் 3 கோடிக்கு மேல் பணப்பரிமாற்றம் நடைபெற்றதாக குற்றச்சாட்டு எழுந்ததை நீதியரசர் அவர்களிடத்திலே நம்முடைய வழக்கறிஞர்கள் தெளிவாக அடித்து விட்டார். இப்போ ஒரக்காடுங்கிற இடத்துல ஒரு இட பிரச்சனை. இதில் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு பின்னணி காரணங்கள் காவல்துறையால் சொல்லப்பட்டது. ஒரு கருப்பர் நகரத்தின் தங்க தலைவனை ரவுடியாக்கி, அடுத்து கட்ட பஞ்சாயத்து செய்பவர்னு சொன்னாங்க. அடுத்து வந்து என்ன செஞ்சாங்கன்னா போட்டி, தொழில் போட்டி மோதல்னு சொன்னாங்க, அரசியல் பகைன்னு சொன்னாங்க. இவ்வளவையும் தாண்டி இன்னும் முழுமை பெற்றிருக்கிறதா இந்த வழக்கு என்றால் இல்லை. அதனால தான் சிபிஐ. இந்த ஒரக்காடு இடத்துல அஸ்வத்தாமன் வந்து அந்த இடம் விற்க போகிறாங்க, பட்டா லேண்டு. அதில் இவர் போய் என்ன செய்கிறாருன்னா 10 ஏக்கர் ஒன்று நிலத்தை கொடு, இல்லைன்னா 10 கோடி எனக்கு கொடுன்னு சொல்லி அடாவடித்தனமாக பேசியதாக வந்த செய்தியின் அடிப்படையில் அண்ணன் கூப்பிட்டு அஸ்வத்தாமனை இங்கே வா, ஒரு கொலை செய்ததற்காக அண்ணன் வந்து உங்கள் அப்பா வேலூர் சிறையில் ஆயுள் முழுக்க ரொம்ப துயரப்பட்டுக்கிட்டு இருக்கிறாரு, துன்பப்பட்டுக்கிட்டு இருக்கிறாரு. உனக்கு அந்த இடம் வேணும் அப்படின்னா கேளு, நானே வாங்கித்தரேன். இல்லை அப்படின்னா நீ வந்து ஒரு ரியல் எஸ்டேட்னு சொன்னால் அதை வாங்கி இன்னொரு ஆளுக்கு விற்றீன்னா அதில் பல கோடி ரூபா உனக்கு பணம் வரும். அந்த மாதிரி சட்ட ரீதியாக என்ன செய்யணுமோ செய்யின்னு சொன்னார். செஞ்சாங்களா? அஸ்வத்தாமன் யார்? காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில இளைஞரணி தலைவர், செல்வ பெருந்தகையினுடைய நெருங்கிய நண்பர், இருவரும் ஒரே கூட்டாளிகள். இப்போ இந்த விஷயத்தில் வந்து என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், சிறைத்துறைக்குள் இருக்கிறவர்கள், சிறைக்குள்ளே இருக்கிறவர்கள் இன்னைக்கு மதிப்பிற்குரிய அந்நியாரை கொலை செய்து விடுவோம் என்று மிரட்டுகிறார். யார் யாரெல்லாம்? அது ஒரு பெரிய பட்டியல் வந்திருக்கு. இந்த வழக்கில் 8 பேர் சரண்டர் ஆனாங்க. ஆனால் மொத்தம் கைது செய்யப்பட்டது எத்தனை பேர்? 28 பேருக்கு மேலே. சரண்டரை எழுதிய அதிகாரி பெயர் என்ன? இந்த அண்ணா நகர் காவல் நிலையத்தினுடைய அந்த அதிகாரி பெயர் என்ன? ஏன் அதை வெளியிட? சரண்டர் எழுதியிருப்பாங்கல்ல, அது வெளிச்சத்திற்கு வந்ததா? அப்போ அந்த அதிகாரியை காப்பாற்ற துடித்தது யார்? அந்த அதிகாரியை காப்பாற்றியவர்கள் யார்? காவல்துறையா, அரசியல்வாதியா? SELVAPERUNTHAGAI அஸ்வத்தாமன் 2 பேரும் சேர்ந்து சென்னையிலிருந்து காஞ்சிபுரம் வரை இருக்கிற தொழிற்பேட்டைகளில், தொழிற்சாலைகளில் கிராப்ட் எடுப்பதில் பிரச்சனை. 2 பேரும் சேர்ந்து ஏஎஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனியை அவங்க தொடங்குறாங்க. இந்த ஏஎஸ் கம்பெனினா அஸ்வத்தாமன் SELVAPERUNTHAGAI கம்பெனி. இதில் ஸ்கிராப்ல பல கோடி ரூபாய் அவர்களுக்கு கிடைப்பதற்கான வழிவகைக்கு முட்டுக்கட்டையாக இருக்கிறார் ஆம்ஸ்ட்ராங் என்கிற குற்றச்சாட்டு. இப்படி போய் கொண்டிருக்கும் போது இந்த வழக்கில் 2 பேர் இன்னைக்கு வர கைது செய்யப்படல. யாராரு? சம்பவம் செந்திலும் மொட்டை கிருஷ்ணன். இந்த 2 பேருமே மாற்று சமூகத்தை சார்ந்தவர். நீங்கள் நாகேந்திரனோ அஸ்வத்தாமனோ அல்லது பேசப்படுகிற அண்ணன் செல்வ பெருந்தகையோ இவங்க எல்லாமே வந்து ஒரு பறையர் குடியை சார்ந்தவர். இந்த காணாமல் போன 2 பேரும் நாடார் வகுப்பை சார்ந்தவர். ஆகையால் இதை SC ST வன்கொடுமை வழக்கில் கொண்டு வர வேண்டும் என்று நேற்றைய தினம் நீதியரசர் அவர்களிடத்திலே அழுத்தமான வாதங்களை நமது வழக்கறிஞர் வைத்ததனுடைய பலன்தான் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டிய இடத்திற்கு நீதியரசர் மரியாதைக்குரிய வேல்முருகன் வந்தார். இது எல்லாமே உள்வாங்கி கொண்ட காவல் நீதித்துறை இப்போ உள்ளே இருந்து என்ன நடக்குது? சிறைக்குள்ள ஆவடியில் இல்லை, பூந்தமல்லியில் எல்லாரையும் கொண்டே அடைச்சு 6 கைபேசிகள் பறிமுதல் செய்யப்படுகிறது. ரைடில் யாருக்கிட்ட இருந்து? கொலை செய்தவர்களிடமிருந்து 6 கைபேசிகள். வேலூர் சிறையிலிருந்து முதல் ஏ தரப்பு குற்றவாளியான் நாகேந்திரனிடமிருந்து ஒரு கைபேசி. இப்போ வேலூரில் நாகேந்திரனுக்கு ஏற்கனவே ஒரு போலீஸ் பாதுகாப்பு தனியாகவே போட்டிருக்கு. தனியாக போட்ட போலீஸ் அதிகாரி தெரியாமல் அவர் கைபேசி பயன்படுத்தியிருப்பாரா? அப்போ அந்த அதிகாரியை கைது செய்யணுமா இல்லையா? இதுவும் விவாதத்தில் பேசப்பட்டிருக்கிறது. அந்த அதிகாரியை மீறி எப்படி நாகேந்திரனுக்கு கைபேசி போனது? எப்படி அவர் உள்ளே சிறைக்குள்ளிருந்து பேசினார்? சிறைக்குள்ளிருந்து கொலை செய்வதற்கு திட்டம் தீட்டினார் என்கிற குற்றச்சாட்டுக்கே இதுவரை பதில் இல்லை. அப்ப சிறைத்துறையில் வேலை செய்கிற நபர்கள் காவலர்களா அயோக்கியர்களா? தேசத்திற்காக உழைப்பவர்களா? தன் தேகத்தை வழிப்படுத்திக் கொள்வதற்கு பணம் சம்பாதிப்பவர்கள்? அந்த அயோக்கிய பிள்ளையா இன்னும் கைது பண்ணல? நாகேந்திரனுக்கு பக்கத்தில் இருக்கிற போலீஸ்காரனுக்கு தெரியாம எதுவுமே நடக்காது. சரி, பூந்தமல்லியில் 6 கைபேசிகள் பறிமுதல் செய்யப்பட்டது. காவல்துறைக்கு தெரியாம பூந்தமல்லிக்குள்ள போயிருக்குமா? பாதுகாக்கப்பட்ட சிறை அல்லவா? ராஜீவ்காந்தி படுகொலையாளர்கள் என்று சொல்லக்கூடிய அப்பாவி தமிழர்கள் அடைக்கப்பட்டிருந்த சிறையில் கொடுமையான வன்கொடுமை சிறை அது. ஆனால் இவர்கள் சுதந்திரமாக சிறைக்குள்ளேயே நடமாடுகிறார்கள். எல்லா வசதியான சாப்பாடுகளும் கொடுக்கப்படுகிறது. தேவைப்பட்டால் சரக்கும் ஊற்றி கொடுக்கப்படுகிறது என்கிற தகவலும் நமக்கு கிடைக்கும். இது சிறைத்துறையா இல்லை வேற எதுவும் துறையான்னு நான் கேட்க விரும்புகிறேன். அங்கிருந்து ரவுடிகளுக்குள்ளேயே பேசுவது, யார் பேசி செய்திகளை வெளியில கொண்டு வர்றதுன்னா ரவுடிகளுடைய வழக்கறிஞர்கள். எப்படி இருக்கு? படுகொலை செய்யப்பட்டாங்கல்ல, படுகொலை செஞ்சாங்கல்ல, அவங்களுக்கு வாதாடக்கூடிய வழக்கறிஞர்களே செய்திகளை வெளியில கொண்டு வந்து வெளியில இருக்கிற ரவுடிகளுக்கு தகவல் சொல்றாங்க. அது யாரு அந்த 2 ரவுடி அப்படின்னா சப்பானி முருகேசன், ஆவடி அம்பேத்கர். இவங்க 2 பேருக்கும் தகவல் சொல்லி மதிப்பிற்குரிய அந்நியாரை, தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவரை, மிகப்பெரிய ஆற்றலாளராக வளர்ந்து வருகிற அந்நியாரை, அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய துணைவியாரை படுகொலை செய்வதற்கு திட்டம் தீட்டிக் கொண்டு இருக்கிறார். எப்படி இருக்கு? சிறைக்குள்ளிருந்து திட்டம் தீட்டி வெளியில இருக்கிற ரவுடிகள்கிட்ட சொல்லி இந்த இடைத்தரகர்களாக இருக்கிற அந்த அந்த வழக்கறிஞர்களை கண்காணிக்கணுமா இல்லையா? ஏன் கண்காணிக்கணும்? ஆக இந்த வழக்கில் A1 குற்றவாளியாக இருக்கிற நாகேந்திரன் மீண்டும் மீண்டும் குற்றவாளியாகிறார் சிறைக்குள்ளிருந்து. அவரை பாதுகாக்கிறது காவல்துறை ஒருவர். பூந்தமல்லி சிறையில் 6 கைபேசிகள் கைப்பற்றதனுடைய பின்னணி, இந்த கைபேசிகள் எப்படி சிறைக்குள் சென்றது என்கிற விசாரணை இல்லை. அங்கிருந்து வெளியில் இருக்கிற ரவுடிகளோடு எப்படி தொடர்பு கொள்ள முடிகிறது? வெளியில் இருக்கிற ரவுடிகள் எப்படி அந்நியாரை ஆம்ஸ்ட்ராங் அவர்களை மிரட்டுகிறார்கள்? பல்வேறு அடுக்கடுக்கான கேள்விகளை உயர்நீதிமன்றத்தில் நம்மளுடைய வழக்கறிஞர்கள் வைத்ததனுடைய விளைவு இன்றைக்கு சிபிஐ விசாரணைக்கு வேறு வழி இல்லாமல் நீதியரசர் ஜெய்சங்கர் அவர்கள் இன்றைக்கு சிபிஐ விசாரணை தேவைப்படுகிறது இந்த வழக்கில் என்று அறிவித்து விட்டார். சரி, நீங்கள் ஒரு கேள்வியை கேட்கலாம். சிபிஐ விசாரணை அஜித்குமாரை போல நடக்குமா என்கிற கேள்வி இருக்குல்ல. 2023 ஜூலை மாதம் 5ஆம் தேதி நடைபெற்ற அந்த படுகொலையில் திரட்டிய ஆதாரங்கள் அனைத்தையும் CBI-யிடம் ஒப்படைக்க வேண்டும் சிபிசிஐடி என்கிற உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. 6 மாத காலத்திற்குள் இந்த வழக்கை துரிதமாக விசாரித்து அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் உயர்நீதிமன்றம். இப்போ இன்னொரு வேலை இருக்குது. தமிழ்நாடு அரசு இதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்ய இருக்கிறது.
அதாவது ஆம்ஸ்ட்ராங் வழக்கில்.
ஆமாம், ஏன் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சாட்சிகளை கலைப்பதற்கு ஏதுவாக அமையும் இந்த சிபிஐ விசாரணை கூறின. எப்படி அமையும்? மாட்டிக்குவீங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஒரு வழக்கை கிட்டத்தட்ட 1.5 ஆண்டுகளுக்கு மேலாக நீங்கள் நடத்துகிறீங்க, முகாந்திரங்கள் இல்லைங்கிறீங்க. முதல் குற்றவாளியை கைது பண்ணலை, ரெண்டாவது குற்றவாளியை கைது பண்ணலை, 27வது குற்றவாளி இன்ன வரை கைது செய்யப்படலை. அப்போ என்ன விசாரணை?
ஸோ அப்போ நீங்கள் பட்டியலிட்ட இவ்வளோ பேரும் சிபிஐ வழக்கில் மாட்டுவாங்கன்ற ஒரு சூழல் இருக்குது அப்போ.
மாட்டாமல் எப்படி போவாங்க? அப்படி மாட்டலைன்னா சிபிஐ விசாரணையிலையும் ஏதோ குளறுபடி இருக்குன்னு அர்த்தம்.
சரி
அஜித்குமார் வழக்கில் ஒரு குளறுபடி ஏற்பட்டுச்சுல, அதை போல இன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங் வழக்கிலும் குளறுபடி ஏற்படுத்துவதற்கான முகாந்திரம் இருக்கிறது. இதை எதிர்த்தும் உச்சநீதிமன்றத்தில் அன்னியார் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வழக்கு வலுவாக கொண்டு போகணும்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. என்ன வந்தாலும் பரவாயில்லை, தன்னை இழந்தாலும் பரவாயில்லை, தன் கணவருடைய இறப்பிற்கு பின்னால் ஒளிந்திருக்கிற மர்மங்கள் என்ன என்பதை உலகத்திற்கு சொல்ல வேண்டும் என்பதிலே உயிரை பணயமாக வைத்து இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆக விசாரிக்கப்பட வேண்டியது யார் யார் என்பதை நாம் பட்டியலிட்டிருக்கிறோம். சிபிஐ விசாரணை விரைவில் தொடங்க இருக்கிறது. உன்னிப்பாக நாமும் கவனித்துக் கொண்டிருக்கிறோம் இந்த வழக்கை. ஆக இன்னைக்கு தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய அன்னியார் அவர்களும் இதில் வந்து இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், அன்னியாரை மட்டும் இவர்கள் கொலை செய்வதற்கு சதித்திட்டம் தீட்டவில்லை. அது ரொம்ப முக்கியமான விஷயம். அன்னியாரை சுற்றி இருப்பவர்களை நாம் முதலில் போட்டு தள்ள வேண்டும், அப்பொழுதுதான் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு வரும் என்று கொலையாளிகள் சிறைக்குள்ளேயே இருந்து சதித்திட்டம் தீட்டுவதில் முதல்ல வந்து தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் தாஸ் அவர்களையும், என்னுடைய இளவல் மரியாதைக்குரிய திரு அவர்களையும், பிரேம்ஸ், இந்த 3 பேரையும் படுகொலை செய்வதற்கு பல வகைகளில் முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது. காவல்துறையிடம் அனுமதி கேட்கிறார்கள், எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், எங்களை பாதுகாப்பாக இருக்க விடுங்கள், எங்களுக்கு காவல்துறை அனுமதி வேண்டும், அதுவும் துப்பாக்கி ஏந்திய பாதுகாப்பு வேண்டும் என்றெல்லாம் கேட்டும் கூட இந்த திருட்டு மாடல் அரசு கொடுக்க மறுக்கிறது என்றால் அப்போ 3 பேரும் பலியாகணும்னு நினைக்குதா? கொலையாளிகள் என்ன முடிவெடுக்கிறார்கள்? ஒன்று, அன்னியார் ஆம்ஸ்ட்ராங்கை போட்டு தள்ள வேண்டும், இந்த வழக்கை முன்னெடுத்து செல்கிறார்கள். இல்லையேல் அவர்களுக்கு அச்சத்தை ஊட்டுகிற வகையில் இந்த 3 பேரில் எவனாவது போடணும், இல்லை 3 பேரையும் போடணும். ரீவென்ஸ் மறுவர் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதா இல்லையா?
சரி, நீங்கள் பல விஷயங்களை நீங்கள் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறீங்க சிபிஐ வழக்கில். ஏன்னா நீங்கள் இன்னும் பல குற்றச்சாட்டுகளையும் தொடர்ச்சியாக அரசு மீதும் காவல்துறை மீதும் முன் வச்சிருக்கீங்க. இந்த வழக்கில் எப்படி எப்படி நகருங்கிற நம்ம அடுத்தடுத்த அமர்வில் தொடர்ச்சியாக நம்ம பேசுவோம். நீங்கள் சொன்ன செய்தி எந்த அளவுக்கு உண்மை, கற்பனைவாதம் எது, நிஜம் எதுன்றதை மக்கள் முடிவு பண்ணட்டும். ரொம்ப நன்றி.
நன்றி.